அர்ஜுன பெருமான் கைலாயமலை சாரலிலே ஒரு தாளின் மிசை நின்று நின்ற தாளில் ஊறிவில் மற்றி ஒரு தாளை ஊன்றி வேறு ஒன்றும் கருதாமல் மனம் அடக்கி கதிரவனை கவர்வான் போல் கரங்கள் நீட்டி நிருதாதிவரில் மனுவாய் தவஞ்செய்வோர்கள் நிகரி இவனுக்கு யார் கொல் என நிலை நின்றானே. அஞ்சு மாதங்கள் அகோராத்திரமாக சுபத்திரை நினைக்காமல் அபிமன்யுவை நினைக்காமல் அழுத கண்ணும் தொழுது கையுமாக அத்தகைய அர்ஜுன பெருமானை கொல்லும் பொருட்டு துரியோதனன் மூக்கன் என்ற கொடிய அரக்கனை அனுப்பினான். சிவபெருமான் பக்தனை காப்பாற்றும் பொருட்டு வேடனாக வந்தார். சிவபெருமான் திருவடியை ஒரு பன்றி தேடியதாம். அப்படி தேடிய பன்றிக்கு அந்த பாதத்தை காட்டாமல் ஒளித்து வைத்துக் கொண்ட ஒருவன் இவர் ஒரு பன்றியை தேடிக்கின்னு வர்றாராம். ஓரேனன் தன்னை தேட ஒளித்தருளும் இரு பாதத்து ஒருவன் அந்த போரேனன் தன்னை தேடி கணங்களுடன் புறப்பட்டான். விஷ்ணுர்வே வாராகம் ரூபம் சகஸ்ரம் சமாசம் பாதான்வேஷண பரோ பூத்வா த்வமேவ மாதாசி த்வமேவ பிதாசி த்வமேவ ஜேஷ்டோசி த்வமேவ சிரேஷ்டோசி த்வமேவ பிராதாசி த்வமேவ சிரேஷ்டோசி ஏவ மகிமானம் வேதா கர்த்தா பவதி ய ஏவ மகிமானம் வேதா காரயிதா பவதி ய ஏவ மகிமானம் வேதா சிவசாஜ்யம் ஆப்னோதி சிவசாஜ்யம் ஆப்னோதி என்று உபநிடதம் பேசுகிறது. அப்படி திருமால் பன்றி வடிவன் தாங்கி ஆயிரம் ஆண்டுகள் தேடினார். அந்த பன்றிக்கு காட்டாமல் ஒளித்து கொண்ட திருவடி உடைய சிவபெருமான் இவர் ஒரு பன்றியை தேடிக்கின்னு போறாராம். ஓரேனன் தன்னை தேட ஒளித்தருளும் இரு பாதத்து ஒருவன் அந்த போரேனன் தன்னை தேடி கணங்களுடன் புறப்பட்டான்.
புனங்களெல்லாம் சீரேனல் விளகிரிக்கு தேவதையாங்குழவியை தன் செங்கையேந்தி பாரேனை உலகமெல்லாம் பணிந்தேத்தி புகழ்ந்திடத்தின் பதிபின் போனாள். பதிபின் போனாள். பழங்காலத்திலே கணவன் போன வழி மனைவி போவார்கள். இதெல்லாம் பழங்காலத்து வழக்கம். பாரேனை உலகெல்லாம் பணிந்தேத்தி புகழ்ந்திட தன் பதிபின் போனாள். பரமேஸ்வரன் வேடனாக போனார், மூக்கதானவனை கொன்றார். அர்ஜுனருக்கும் சிவபெருமானுக்கும் கொஞ்ச நேரம் வாய்ச்சண்டை கைச்சண்டை நடந்து. அப்போது அர்ஜுன பெருமான் வேடனே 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 என்று குலங்குறித்து நிந்தித்தான். பிறகு பெருமான் காட்சி கொடுத்து பாசுபதாத்திரம் கொடுத்து என்னை வேடனே வேடனே என்று குலங்குறித்து வைத்தபடியினாலே நீ அடுத்த பிறப்பிலே வேடனாக பிறந்து காளத்தி மலையில ஆறு நாள் வழிபாடு செய்து முத்தி பெறுவாய் என்று வரம் கொடு. ஒரு குலங்குறித்து வைத்ததற்கு ஒரு பிறப்பு வந்துவிட்டு. யாரையும் குலங்குறித்து வையக்கூடாது. எல்லாம் பகவானுடைய குழந்தை. ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் ஒரு குலமும் சுற்றமும் ஓரூரு நீ. ஏழை வேடனை என் தம்பின்னாரா ராமச்சந்திரன். ஆழ நீர் கங்கை அம்பி கடாவிய ஆழ நீர் கங்கை அம்பி கடாவிய ஏழை வேடனை எம்பி நின் தம்பி நீ தோழன் மங்கை கொழுந்தி எனச் சொன்ன வாழி நண்பினை உன்னி மயங்குவாள். கங்கை கரையிலே குகன் ஒரு தம்பி, லங்கையிலே விபீஷணன் ஒரு தம்பி. வடகோடி கங்கை தென்கோடி லங்கை, அங்க ஒரு தம்பி இங்க ஒரு தம்பின்னா இருக்கிறவங்களாம் தம்பின்னு தானே அர்த்தம். எஸ் போட்டு டி போட்டால் ஸ்ட்ரீட்னு படிச்சுக்குவான், டி போட்டு ஆர் போட்டால் டாக்டர்னு படிப்பான், ஏ போட்டு எல் போட்டால் அவர்கள்னு படிப்பான். நர்ருனா நமது நிறுவர், பர்ருனா பத்திராஜ். அங்கே ஒரு தம்பி இங்கே ஒரு தம்பினா இருக்கிறவன்லாம் தம்பி. ஆன்மநேய ஒருமைப்பாடு. எல்லாரும் எல்லா இடத்திலும் அன்பாக இருக்கு.